என் தங்கமே, உன்னை விட்டு சென்றவர் உன் அதிர்ஷ்டத்தை பறிக்க முடியவில்லை, ஏனெனில் அம்மன் உன் பக்கம் உறுதியாக நிற்கிறாள். உன் வாழ்க்கையில் நடந்த அந்த விலகல் ஒரு இழப்பு போல தோன்றியிருக்கலாம், ஆனால் அது உண்மையில் உன்னை சிதைக்கவில்லை. உன்னை விட்டு சென்றவர் உன் பயணத்தின் ஒரு அத்தியாயம் மட்டுமே, உன் வாழ்க்கையின் முழு அர்த்தம் அல்ல. அம்மன் உன்னை தனியாக விட்டதில்லை, அந்த விலகலின் போதும் அவள் உன் நிழலாய் இருந்தாள். நீ அழுத இரவுகளை அவள் பார்த்தாள். நீ பேசாமல் மௌனமாக உடைந்த தருணங்களை அவள் உணர்ந்தாள். உன் உள்ளம் தளர்ந்த போது கூட உன் அதிர்ஷ்டத்தின் நூலை அவள் கையில் இருந்து விடவில்லை. உன்னை விட்டு சென்றவர் நினைத்திருக்கலாம் உன் வாழ்க்கை நின்று போகும் என்று. ஆனால் தெய்வ சக்தி இருக்கும் இடத்தில் எந்த முடிவும் நிரந்தரம் அல்ல. உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்படுவது பெரிய கதவுகள் திறக்கப்படுவதற்கான அறிகுறி. அந்த நபர் போய்விட்டார் என்பதால் உன் ஒளி அணைந்துவிடவில்லை. மாறாக உன் ஒளி இன்னும் தெளிவாக பிரகாசிக்கத் தொடங்கியது. அம்மன் உன் பக்கம் இருப்பதால் உன் விதி யாராலும் மாற்ற முடியாததாக மாறியுள்ளது. நீ நினைத்திருப்பாய், அவர் இருந்திருந்தால் வாழ்க்கை வேறாக இருந்திருக்கும் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், அவர் இல்லாமல் தான் உன் வாழ்க்கை உண்மையான பாதையை கண்டுபிடிக்க ஆரம்பித்தது. அம்மன் உன்னை தவறான இடத்தில் தங்க விடவில்லை. உன் மதிப்பை உணராதவரிடம் உன்னை அடிமையாக வைத்திருக்க அவள் அனுமதிக்கவில்லை. உன்னை விட்டு சென்றவர் உன் அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சென்றிருக்க முடியாது, ஏனெனில் அதிர்ஷ்டம் மனிதரின் கையில் இல்லை. அது தெய்வத்தின் கருணையில் இருக்கிறது. உன் உழைப்பு, உன் நேர்மை, உன் பொறுமை இவை எல்லாவற்றையும் அம்மன் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் கண்களில் நீ தோல்வியடைந்தவன் அல்ல, நீ தயாராகிக் கொண்டிருக்கும் ஒரு வீரன். உன் வாழ்க்கையில் வந்த அந்த வலி உன்னை உடைக்கவில்லை, உன்னை விழிப்படைய செய்தது. நீ உன்னையே மீண்டும் கண்டுபிடித்தாய். உன் உள்ளே மறைந்திருந்த சக்தியை நீ உணர ஆரம்பித்தாய். இது எல்லாம் தற்செயலாக நடந்தது இல்லை. அம்மன் உன்னை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் முன் உன்னை சுத்திகரித்தாள். உன்னை விட்டு சென்றவர் நினைத்திருக்கலாம், நீ எதுவும் இல்லாமல் போய்விடுவாய் என்று. ஆனால் இன்று நீ நிற்பது வேறு உயரத்தில். உன் கண்களில் இருந்த பயம் மெதுவாக நம்பிக்கையாக மாறுகிறது. உன் நடையில் இருந்த தயக்கம் இப்போது உறுதியாக மாறுகிறது. இது உன் வளர்ச்சி, இது அம்மன் உனக்கு கொடுத்த பரிசு. நீ இப்போது புரிந்து கொள்வாய், எல்லா பிரிவும் தண்டனை அல்ல என்று. சில பிரிவுகள் பாதுகாப்பு. உன்னை தாழ்த்தும், உன்னை சுருக்கும், உன் ஒளியை மறைக்கும் உறவுகளிலிருந்து உன்னை காப்பாற்றவே சிலர் விலகுகிறார்கள்.
அது உன் துரதிர்ஷ்டம் அல்ல, அது உன் பாதுகாப்பு. அம்மன் உன் வாழ்க்கையில் இப்போது புதிய ஆற்றலை ஊற்றுகிறாள். நீ நினைத்ததைவிட பெரிய வாய்ப்புகள் உன் முன் வரப்போகின்றன. நீ இழந்ததாக நினைத்ததைவிட பல மடங்கு நல்லதை நீ பெறப்போகிறாய். ஆனால் அதற்கு முன் நீ உன்னை நம்ப வேண்டும். ஏனெனில் அம்மன் உன்னை ஏற்கனவே நம்பிவிட்டாள். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த வெற்றிடம் நிரப்பப்படும். ஆனால் அதே வடிவில் அல்ல, அதைவிட உயர்ந்த வடிவில். உன் மனதை காயப்படுத்தியவர் போன இடத்தில் உன் ஆன்மாவை மதிக்கும் அனுபவங்கள் வரப்போகின்றன. உன் அதிர்ஷ்டம் தாமதமாகலாம், ஆனால் அது தவறுவதில்லை. நீ இப்போது சுயமாக நிற்க கற்றுக்கொண்டாய். இது மிக பெரிய சக்தி. யாரும் உன் மகிழ்ச்சியின் சாவியை எடுத்துச் செல்ல முடியாது. அம்மன் உன் கையில் அந்த சாவியை மீண்டும் வைத்திருக்கிறாள். இனி உன் வாழ்க்கையின் கதாநாயகன் நீயே. உன்னை விட்டு சென்றவர் ஒரு பாடம். அவர் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. உன் வாழ்க்கை இன்னும் எழுதப்படுகிற கதையாக உள்ளது. ஒவ்வொரு நாளும் அம்மன் உன் விதியில் புதிய வரிகளை சேர்க்கிறாள். அவை வலியால் எழுதப்பட்டாலும் முடிவில் அவை வெற்றியின் வார்த்தைகளாக மாறும். நீ தாழ்ந்து போன தருணங்களில் கூட உன் விதி உயர்ந்து கொண்டே இருந்தது. நீ பார்க்க முடியாத அளவுக்கு அமைதியாக, ஆனால் உறுதியாக. அம்மன் வேலை செய்யும் போது சத்தம் இருக்காது, ஆனால் அதன் பலன் வாழ்க்கை முழுவதும் ஒலிக்கும். இன்று நீ தனியாக இருப்பதாக நினைத்தாலும் நீ ஒருபோதும் கைவிடப்பட்டவன் அல்ல. உன்னை விட்டு சென்றவர் காலியாக விட்ட இடத்தில் அம்மன் தன் அருளை நிரப்பி வைத்திருக்கிறாள். உன் வாழ்க்கை இனி குறைவாக அல்ல, அது நிறைவாக மாறப் போகிறது. நம்பிக்கை வை, என் தங்கமே. உன் கதையின் சிறந்த அத்தியாயங்கள் இன்னும் வரவில்லை. உன்னை விட்டு சென்றவர் உன் அதிர்ஷ்டத்தை எடுத்துச் செல்ல முடியவில்லை, ஏனெனில் உன் அதிர்ஷ்டம் மனிதரின் கையில் இல்லை. அது அம்மனின் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ முன்னே செல்லும் ஒவ்வொரு அடியிலும் அவள் உன்னோடு நடக்கிறாள். உன் கண்ணீர் விதையாக மாறும். உன் பொறுமை வெற்றியாக மாறும். உன் வலி ஒரு நாள் உன் பெருமையாக மாறும். இதுதான் தெய்வத்தின் நியதி. என் தங்கமே, தைரியமாக நட. கடந்த காலத்தை பார்த்து நின்றுவிடாதே. அது உன்னை உருவாக்கியது, ஆனால் அது உன்னை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. அம்மன் உன் முன் திறந்த பாதையில் ஒளியை வைத்திருக்கிறாள். அந்த பாதையில் நடந்தால் நீ உன் உண்மையான அதிர்ஷ்டத்தை நேரில் சந்திப்பாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் யாரோ உன்னை விட்டு சென்றாலும் அது உன் அதிர்ஷ்டத்தை பறிக்க முடியாது என்பதே உண்மை. அந்த விலகல் உன்னோடுள்ள உளச்சக்தியை சோதிக்கும் ஒரு வாய்ப்பாகவே இருந்தது. உன் மனதில் ஏற்பட்ட அந்த வலி உன்னை சிதைக்கவில்லை, அது உன்னுள் மறைந்திருந்த வலிமையை வெளிக்கொடுத்தது.
அம்மன் உன் பக்கம் நின்று உன் இதயத்திற்குள் ஒளியை கொண்டு வந்துள்ளார். இந்த ஒளி உன்னோடே இருக்கும், உன்னை வழிகாட்டும், உன் பாதையில் ஒளியை ஏற்படுத்தும். நீ தனியாக இருப்பதாக நினைத்து கொள்ளாதே. உன்னோடு உள்ள அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையிலிருந்து பாதுகாக்கப்பட்டு தெய்வ சக்தியில் உறுதி செய்யப்பட்டு இருக்கிறது. யாரும் அதை எடுத்துச் செல்ல முடியாது. உன் வாழ்க்கையில் நடந்த பிரிவுகள் உன்னை பின்னுக்கு குறைக்கவில்லை, மாறாக அவை உன்னை மேலே தூக்கியுள்ளன. இந்த நிலைமை உனக்கு உணர்த்தியது, நீ யாரையும் சாராமல் நிற்கக்கூடிய சக்தி உன்னிடம் உள்ளது. அம்மன் உன்னோடு இருக்கிறார் என்ற உணர்வு உன்னுள் ஒளியை உருவாக்கும். அந்த ஒளி மனதை வலிமையாக்கும், அதை யாரும் அணைத்து செல்ல முடியாது. உன் மனதில் இழப்பை நினைத்து சோகப்படாதே. அது உன்னை கட்டுப்படுத்த முடியாது. உன் உண்மையான சந்தோஷம், உன் வளர்ச்சி, உன் அதிர்ஷ்டம் எல்லாம் அதிலும் மேலே நிற்கிறது. உன்னை விட்டு சென்றவர் உன் வாழ்க்கையில் ஒரு பாடம் மட்டும் கொடுத்தார். அவர் நீ செய்ய வேண்டிய தவறுகளை நினைக்கச் செய்தார். அவர் உன்னோடு இல்லாமலும் உன் மனதை சோதித்தாலும் உன் உள்ளே மறைந்த சக்தி வெளிப்பட ஆரம்பித்தது. நீ இப்போது உன்னை முன்னேற்றக்கூடிய இடத்தில் நிற்கிறாய். நீ கடந்த காலத்தை நோக்கி பார்ப்பது மனதில் வேதனை உருவாக்கலாம், ஆனால் அவற்றை எதிர்கொள்ளாமல் விட்டால் அவை உன்னை வளர்ச்சியிலிருந்து தடுக்காது. உன்னோடு இருக்கும் அம்மன் சக்தி உன்னை காப்பாற்றும். அவள் உன் மனதில் உறுதியையும் அமைதியையும் ஊட்டுகிறார். இதனால் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயங்கள் சாத்தியமாகின்றன. உன் அதிர்ஷ்டம் மனிதரின் கையில் இல்லை, அது அவளது கரங்களில் உன் வாழ்வின் எல்லா வாய்ப்புகளையும் பாதுகாக்கும் விதமாக அம்மன் வைத்துள்ளார். உன் வாழ்க்கையில் வருங்கால பிரச்சனைகள், பிரிவுகள், சோதனைகள் அனைத்தும் உன்னை வலிமையாக்கும் ஒரு வாய்ப்பாகும். நீ அதை உணர்ந்து மனதில் உறுதியுடன் நடந்தால் யாரும் உன்னை நிறுத்த முடியாது. நீ நினைக்கலாம், அந்த நபர் இல்லாமல் வாழ்க்கை வெறுமையாக உள்ளது என்று. ஆனால் உண்மையில் அவரின் போக்கு உன்னோடு ஏற்பட்ட மாற்றத்தின் ஒரு காரணம். அவர் போன இடத்தில் புதிய வாய்ப்புகள், புதிய சந்தோஷங்கள், புதிய அறிவு உருவாகி வருகிறது. அது உன்னை முன்னேற்றும் பாதையை திறக்கிறது. உன் மனதில் ஏற்பட்ட வலி உன்னை உருவாக்கியது. உன்னை விட்டு சென்றவர் நினைத்திருக்கலாம், நீ சோர்ந்து விடுவாய் என்று. ஆனால் நீ முன்னேறியுள்ளாய். உன் உள்ளே மறைந்திருந்த சக்தி வெளிக்கொண்டு வந்தது. அது உன்னை வலிமையாக்கும். அவள் உன்னோடு இருக்கிறார், உன் முன்னேற்றத்திற்கு அனைத்து தடைகளையும் அகற்றும் சக்தியுடன். நினைவில் வைக்க, யாரும் உன் அதிர்ஷ்டத்தை உன்னிடம் இருந்து எடுத்துச் செல்ல முடியாது. அது உன்னோடு பிறந்தது, அது உன்னோடு வளர்கிறது. யாரும் உன் வாழ்வின் கதையை நிறுத்த முடியாது. உன் மனதில் இருக்கும் தைரியம், உறுதி, பொறுமை அனைத்தும் உன்னுடைய அதிர்ஷ்டத்தை பாதுகாக்கும்.
உன் வாழ்க்கையில் வந்த அந்த பிரிவு உன்னை கட்டுப்படுத்தவில்லை, அது உன்னை விடுதலை செய்தது. நீ உன்னோடு முழுமையாக சுயமாக நிற்க கற்றுக்கொண்டாய். உன் மனதில் ஏற்பட்ட அந்த வலி உன்னுள் மறைந்த வலிமையை வெளிக்கொடுத்தது. நீ இன்று முன்னேறி நிற்கிறாய், அது அம்மன் உன்னோடு இருப்பதால் தான். உன் எதிர்காலத்தில் நீ எதிர்கொள்ளும் எல்லா சோதனைகளும் உன்னை வலிமையாக்கும். மனதில் உறுதியுடன் நட, யாரும் உன்னை சீரழிக்க முடியாது. உன் அதிர்ஷ்டம் தன்னிச்சையானது, தெய்வ சக்தியால் பாதுகாக்கப்பட்டது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் உன் முன்னேற்றத்திற்கும் உன் ஆன்மாவிற்கும் வேலை செய்கிறது. நீ நினைத்து கொள்ளாதே, தனிமை உன்னை சோர்வடைய செய்யும். நீ தனியாக இருந்தாலும் உன் அருகில் தெய்வ சக்தி இருக்கிறாள். அவள் உன்னை வழிகாட்டுகிறார், உன் மனதில் நம்பிக்கையை ஊட்டுகிறார். உன் அதிர்ஷ்டம் முழுமையாக உன்னோடே உள்ளது. உன்னை விட்டு சென்றவர் உன்னை பிரிந்துவிட்டனர் என்று நினைத்தாலும் அது உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது புதிய தொடக்கத்தின் அறிகுறி. உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், புதிய சந்தோஷங்கள், புதிய உறவுகள் வரப்போகின்றன. அவை உன்னை வளம் சேர்க்கும். ஆனால் அவற்றை சந்திக்க நீ மனதில் உறுதியுடன் நடந்து உன் உள்ளே இருக்கும் சக்தியை உணர வேண்டும். நீ கடந்ததை நினைத்து சோகப்படாதே, அது உன்னை உருவாக்கியது. உன் வாழ்க்கையின் வெற்றி, உன் அதிர்ஷ்டம், உன் மகிழ்ச்சி அனைத்தும் இப்போது உருவாகத் தொடங்கியுள்ளது. அம்மன் உன்னோடு இருக்கிறார், அவள் உன்னை முன்னேற்றுவதற்கும் உன் எதிரிகளை திருப்பிச் செய்வதற்கும் சக்தியுடன் இருக்கிறார். உன் மனதில் உறுதி வைக்க, தைரியம் வளர்க்க, உன் இதயத்தில் நம்பிக்கை வைக்க. யாரும் உன்னோடு எதிராக முயற்சி செய்தாலும் அது உன்னை பாதிக்காது. உன் அதிர்ஷ்டம் தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்பட்டது. உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் வெற்றிக்காக அம்மன் வழிகாட்டும். நீ தனியாக இருப்பது உன்னை பலப்படுத்தும். உன் மனதில் உறுதி, தைரியம், அமைதி வளர்ந்து உன் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். யாரும் உன் மகிழ்ச்சியை திருட முடியாது. உன் அதிர்ஷ்டம் உன்னோடே உள்ளது, அது மனிதர்கள் மீது சார்ந்து இல்லை. நீ நினைத்து பாருங்கள், உன் முன்னேற்றம் உன் உள்ளே இருந்து வருகிறது. உன் மனதில் உறுதியுடன் நடந்தால் யாரும் உன்னை நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கை முழுமையாக அம்மன் கரங்களில் பாதுகாக்கப்படுகிறது. உன் அதிர்ஷ்டம் நீக்க முடியாதது, உன் மகிழ்ச்சி நீக்க முடியாதது. உன் மனதில் ஏற்பட்ட வலி உன்னை உருவாக்கியது. அது உன்னை வலிமையாக்கி உன்னோடே சக்தியை வெளிப்படுத்தியது. நீ கடந்ததை மறந்து புதிய பாதையில் முன்னேறு. அம்மன் உன்னோடு இருக்கிறார், அவள் உன்னை முன்னேற்றுவதற்கும் உன் எதிரிகளை திரும்பச் செய்வதற்கும் சக்தியுடன் இருக்கிறார்.
உன் வாழ்க்கையில் உன் அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையில் இல்லை. அது தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்படுகிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் உன்னோடே உள்ளது, யாரும் அதை மாற்ற முடியாது. உன் மனதில் உறுதி வைக்க, நம்பிக்கை வளர்க்க. உன் அடுத்த படி வெற்றி நோக்கி நடந்து கொள்ளும். நினைவில் வைக்க, உன்னை விட்டு சென்றவர் உன் வாழ்க்கையை நிறுத்த முடியவில்லை. அது உன் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கியது. உன் மனதில் உள்ள வலி உன்னை வலிமையாக்கும். உன் முன்னேற்றத்தை யாரும் நிறுத்த முடியாது. உன் அதிர்ஷ்டம் அவளது கரங்களில் பாதுகாக்கப்பட்டு முழுமையாக உன்னோடே உள்ளது. உன் மனதில் அமைதி வைக்க. ஒளி உன் உள்ளே பெருகட்டும். உன் அதிர்ஷ்டம் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. யாரும் அதை அழிக்க முடியாது. உன் மனதில் உறுதியுடன் நடந்து உன் வாழ்வின் புதிய அத்தியாயங்களை வரவேற்க. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவள் உன்னை பாதுகாப்பதோடு உன் எதிரிகளை திரும்பச் செய்யும் சக்தியுடன் இருக்கிறார். உன் வாழ்க்கையில் வந்த பிரிவுகள் உன்னை சோர்வடையச் செய்யவில்லை, அவை உன்னை வலிமையாக்கியுள்ளன. உன் மனதில் தைரியம் வளர்ந்துள்ளது. உன் அதிர்ஷ்டம், உன் முன்னேற்றம், உன் மகிழ்ச்சி எல்லாம் உன்னோடே உள்ளது. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவள் உன் வாழ்க்கையில் ஒளியை ஊற்றுகிறார். நீ தனியாக இருப்பதால் உன் மனதில் வளர்ச்சி ஏற்படுகிறது. யாரும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. உன் அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையிலிருந்து பாதுகாக்கப்பட்டு தெய்வ சக்தியில் உறுதியாக உள்ளது. உன் வாழ்க்கை முழுமையாக உருவாகி வருகிறது. நீ மனதில் உறுதியுடன் நட, மனதில் அமைதி வைக்க, தைரியமாக செயல்படு. உன் முன்னேற்றம் உன் உள்ளே உள்ளது, அதை யாரும் எடுத்துச் செல்ல முடியாது. உன் அதிர்ஷ்டம், உன் மகிழ்ச்சி, உன் சக்தி அனைத்தும் தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்படுகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் யாரோ உன்னை விட்டு சென்றாலும் அது உன் அதிர்ஷ்டத்தை பறிக்க முடியாது. அது உன்னை வலிமையாக்கியதுதான். உன் மனதில் தைரியம் வளர்ந்துள்ளது, உன் இதயம் உறுதியுடன் இருக்கிறது. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவள் உன் முன்னேற்றத்திற்கும் உன் எதிரிகளை திருப்பிச் செய்வதற்கும் சக்தியுடன் இருக்கிறார். நீ இப்போது முன்னேறுகிறாய். கடந்ததை விடந்து புதிய வாய்ப்புகளை எதிர்நோக்க. உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, தைரியம் வளர்ந்துள்ளது. உன் அதிர்ஷ்டம் உன்னோடே உள்ளது, யாரும் அதை மாற்ற முடியாது. உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயங்கள் வெளிப்படத் தொடங்கியுள்ளன. என் தங்கமே, நீ கடந்ததை நினைத்து சோர்வடையாதே. உன்னை விட்டு சென்றவர் உன் வாழ்வின் அதிகாரத்தை எடுக்க முடியாது, உன் அதிர்ஷ்டத்தை பறிக்க முடியாது. அது மனிதர்களின் கையில் இல்லை, அது அம்மனின் அருளில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ மனதில் வலிமை, உறுதி, அமைதி வைத்து கொண்டால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது.
உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் உன்னோடே உள்ளது, யாரும் அதை மாற்ற முடியாது. உன் மனதில் ஏற்பட்ட வலி உன்னை உருவாக்கியது. அது உன்னோடுள்ள மறைந்த சக்தியை வெளிக்கொடுத்தது. நீ இப்போது முன்னேறி நிற்கிறாய், உன் உள்ளே மறைந்த வலிமை வெளிச்சமாக வருகிறது. அம்மன் உன்னோடு இருக்கிறார், அவள் உன்னோடு சக்தியுடன் இருந்து உன் எதிரிகளை திரும்பச் செய்யும் வழியில் உன்னை காப்பாற்றுகிறார். நீ தனியாக இருக்கிறாய் என்ற உணர்வு உன்னை பயமுறுத்தக்கூடும், ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன்னோடு அம்மன் இருக்கிறார், அவள் உன்னோடு நடந்தால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. உன் மனதில் அமைதி வைக்க, ஒளி உன் உள்ளே பெருகட்டும். நீ கடந்த காலத்தை நினைத்து சோகப்படாதே. அந்த பிரிவு உன்னை கட்டுப்படுத்தவில்லை, அது உன்னை வலிமையாக்கியது. உன்னோடே மறைந்திருந்த சக்தி வெளிக்கொண்டு வந்தது. நீ கடந்த வலியை கடந்துவிட்டாய், அது உன்னை உருவாக்கியது. அம்மன் உன்னோடு இருக்கிறார், அவள் உன்னோடு சக்தியுடன் உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுகிறார். உன் மனதில் உறுதி வைக்க. உன் அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையில் இல்லை, அது தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்படுகிறது. யாரும் அதை எடுத்துச் செல்ல முடியாது. உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் வெற்றிக்காக அம்மன் வழிகாட்டும். உன் முன்னேற்றம் உன் உள்ளே இருந்து வருகிறது, அதை யாரும் நிறுத்த முடியாது. நீ நினைத்து கொள்ளாதே, தனிமை உன்னை சோர்வடைய செய்யும். நீ தனியாக இருந்தாலும் உன் அருகில் தெய்வ சக்தி இருக்கிறாள். அவள் உன்னை வழிகாட்டுகிறார், உன் மனதில் நம்பிக்கையை ஊட்டுகிறார். உன் அதிர்ஷ்டம் முழுமையாக உன்னோடே உள்ளது. நீ கடந்ததை நினைத்து சோகப்படாதே, அது உன்னை உருவாக்கியது. உன் வாழ்க்கையின் வெற்றி, உன் அதிர்ஷ்டம், உன் மகிழ்ச்சி அனைத்தும் இப்போது உருவாகத் தொடங்கியுள்ளது. அம்மன் உன்னோடு இருக்கிறார், அவள் உன்னை முன்னேற்றுவதற்கும் உன் எதிரிகளை திரும்பச் செய்வதற்கும் சக்தியுடன் இருக்கிறார். உன் மனதில் உறுதி வைக்க, தைரியம் வளர்க்க, உன் இதயத்தில் நம்பிக்கை வைக்க. யாரும் உன்னோடு எதிராக முயற்சி செய்தாலும் அது உன்னை பாதிக்காது. உன் அதிர்ஷ்டம் தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்பட்டது. உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் வெற்றிக்காக அம்மன் வழிகாட்டும். நீ தனியாக இருப்பது உன்னை பலப்படுத்தும். உன் மனதில் உறுதி, தைரியம், அமைதி வளர்ந்து உன் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். யாரும் உன் மகிழ்ச்சியை திருட முடியாது. உன் அதிர்ஷ்டம் உன்னோடே உள்ளது, அது மனிதர்கள் மீது சார்ந்து இல்லை. நீ நினைத்து பாருங்கள், உன் முன்னேற்றம் உன் உள்ளே இருந்து வருகிறது. உன் மனதில் உறுதியுடன் நடந்தால் யாரும் உன்னை நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கை முழுமையாக அம்மன் கரங்களில் பாதுகாக்கப்படுகிறது. உன் அதிர்ஷ்டம் நீக்க முடியாதது, உன் மகிழ்ச்சி நீக்க முடியாதது. உன் மனதில் ஏற்பட்ட வலி உன்னை உருவாக்கியது. அது உன்னை வலிமையாக்கி உன்னோடே சக்தியை வெளிப்படுத்தியது.
நீ கடந்ததை மறந்து புதிய பாதையில் முன்னேறு. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவள் உன்னை முன்னேற்றுவதற்கும் உன் எதிரிகளை திரும்பச் செய்வதற்கும் சக்தியுடன் இருக்கிறார். உன் வாழ்க்கையில் உன் அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையில் இல்லை. அது தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்படுகிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் உன்னோடே உள்ளது, யாரும் அதை மாற்ற முடியாது. உன் மனதில் உறுதி வைக்க, நம்பிக்கை வளர்க்க, உன் அடுத்த படி வெற்றி நோக்கி நடந்து கொள்ளும். நினைவில் வைக்க, உன்னை விட்டு சென்றவர் உன் வாழ்க்கையை நிறுத்த முடியவில்லை. அது உன் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கியது. உன் மனதில் உள்ள வலி உன்னை வலிமையாக்கும். உன் முன்னேற்றத்தை யாரும் நிறுத்த முடியாது. உன் அதிர்ஷ்டம் அவளது கரங்களில் பாதுகாக்கப்பட்டு முழுமையாக உன்னோடே உள்ளது. உன் மனதில் அமைதி வைக்க, ஒளி உன் உள்ளே பெருகட்டும். உன் அதிர்ஷ்டம் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. யாரும் அதை அழிக்க முடியாது. உன் மனதில் உறுதியுடன் நடந்து உன் வாழ்வின் புதிய அத்தியாயங்களை வரவேற்க. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவள் உன்னை பாதுகாப்பதோடு உன் எதிரிகளை திரும்பச் செய்யும் சக்தியுடன் இருக்கிறார். உன் வாழ்க்கையில் வந்த பிரிவுகள் உன்னை சோர்வடையச் செய்யவில்லை, அவை உன்னை வலிமையாக்கியுள்ளன. உன் மனதில் தைரியம் வளர்ந்துள்ளது. உன் அதிர்ஷ்டம், உன் முன்னேற்றம், உன் மகிழ்ச்சி எல்லாம் உன்னோடே உள்ளது. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவள் உன் வாழ்க்கையில் ஒளியை ஊற்றுகிறார். நீ தனியாக இருப்பதால் உன் மனதில் வளர்ச்சி ஏற்படுகிறது. யாரும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. உன் அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையிலிருந்து பாதுகாக்கப்பட்டு தெய்வ சக்தியில் உறுதியாக உள்ளது. உன் வாழ்க்கை முழுமையாக உருவாகி வருகிறது. நீ மனதில் உறுதியுடன் நட, மனதில் அமைதி வைக்க, தைரியமாக செயல்படு. உன் முன்னேற்றம் உன் உள்ளே உள்ளது, அதை யாரும் எடுத்துச் செல்ல முடியாது. உன் அதிர்ஷ்டம், உன் மகிழ்ச்சி, உன் சக்தி அனைத்தும் தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்படுகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் யாரோ உன்னை விட்டு சென்றாலும் அது உன் அதிர்ஷ்டத்தை பறிக்க முடியாது. அது உன்னை வலிமையாக்கியதுதான். உன் மனதில் தைரியம் வளர்ந்துள்ளது, உன் இதயம் உறுதியுடன் இருக்கிறது. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவள் உன் முன்னேற்றத்திற்கும் உன் எதிரிகளை திருப்பிச் செய்வதற்கும் சக்தியுடன் இருக்கிறார். நீ இப்போது முன்னேறுகிறாய். கடந்ததை விடந்து புதிய வாய்ப்புகளை எதிர்நோக்க. உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, தைரியம் வளர்ந்துள்ளது. உன் அதிர்ஷ்டம் உன்னோடே உள்ளது, யாரும் அதை மாற்ற முடியாது. உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயங்கள் வெளிப்படத் தொடங்கியுள்ளன. என் தங்கமே, உன் இதயம் ஏற்கனவே பலவற்றைச் சந்தித்துவிட்டது, ஆனால் அதை மேலும் வலிமையாக்கும் நேரம் இது.
உன்னை விட்டு சென்றவர் உன் வாழ்வின் மகிழ்ச்சியை பறிக்க முடியவில்லை, ஏனெனில் அவள் உன் பக்கம் இருக்கிறார். நீ நினைத்து கொள்ளாதே அந்த பிரிவு உன்னை குறைத்தது என்று, மாறாக அது உன்னோடுள்ள மறைந்த சக்தியை வெளிக்கொடுத்தது. உன் மனதில் ஏற்பட்ட வலி உன்னை கட்டுப்படுத்தவில்லை, அது உன்னை வலிமையாக்கியது, உன்னுள் மறைந்த சக்தியை வெளிப்படுத்தியது. நீ நினைத்திருக்கலாம் அந்த நபர் இல்லாமல் உன் வாழ்க்கை வெறுமையாக உள்ளது என்று. ஆனால் உண்மையில் அவர் இல்லாமலும் உன் வாழ்க்கை உண்மையான பாதையை தொடங்கியுள்ளது. அவரின் விலகல் உன்னை தவறான உறவுகளிலிருந்து காப்பாற்றியது, உன்னை மதிக்காதவர் பாதையில் நடக்காமல் வைத்துள்ளது. இதனால் உன் மனதில் அமைதி வளர்ந்தது, உன் உள்ளே மறைந்த ஒளி வெளிச்சமாக வந்தது. அம்மன் உன்னோடு இருக்கிறார் என்பதையே நினைவில் வைக்க. அவள் உன்னோடு நடக்கிறார், உன் முன்னேற்றத்திற்கும் உன் பாதுகாப்பிற்கும் சக்தியுடன் இருக்கிறார். உன் மனதில் உறுதி வைக்கவும், ஒளியை வளர்க்கவும். யாரும் உன் அதிர்ஷ்டத்தை எடுத்துச் செல்ல முடியாது. அது மனிதர்களின் கையிலிருந்து இல்லை, அது தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ கடந்ததை நினைத்து சோகப்படாதே. அந்த பிரிவு உன்னை கட்டுப்படுத்தவில்லை, அது உன்னை வலிமையாக்கியது. நீ உன்னோடே மறைந்த சக்தியை வெளிப்படுத்த ஆரம்பித்தாய். உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, தைரியம் வளர்ந்துள்ளது. இது உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். உன் மனதில் ஏற்படும் வலி உன்னை வலிமையாக்கும். அது உன் மனதில் ஒளியை வளர்க்கும். நீ நினைத்து கொள்ளாதே தனிமை உன்னை சோர்வடைய செய்யும் என்று. நீ தனியாக இருந்தாலும் உன் அருகில் தெய்வ சக்தி இருக்கிறாள். அவள் உன்னை வழிகாட்டுகிறார், உன் மனதில் நம்பிக்கையை ஊட்டுகிறார். உன் முன்னேற்றம் உன் உள்ளே இருந்து வருகிறது. அதை யாரும் நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியும் வெற்றிக்காக அம்மன் வழிகாட்டும். உன் அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. உன் மனதில் உறுதி வைக்கவும், தைரியமாக நடவும். நீ கடந்ததை நினைத்து சோகப்படாதே. அது உன்னை உருவாக்கியது. உன் மனதில் ஏற்பட்ட வலி உன்னுள் மறைந்த வலிமையை வெளிப்படுத்தியது. நீ கடந்த வலியை கடந்துவிட்டாய், அது உன்னை உருவாக்கியது. அம்மன் உன்னோடு இருக்கிறார், அவள் உன்னோடு சக்தியுடன் உன் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுகிறார். உன் மனதில் உறுதி வைக்கவும். உன் அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையில் இல்லை, அது தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. யாரும் அதை எடுத்துச் செல்ல முடியாது. உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் வெற்றிக்காக அம்மன் வழிகாட்டும். உன் முன்னேற்றம் உன் உள்ளே இருந்து வருகிறது, அதை யாரும் நிறுத்த முடியாது. நீ தனியாக இருப்பது உன்னை பலப்படுத்தும். உன் மனதில் உறுதி, தைரியம், அமைதி வளர்ந்து உன் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும்.
யாரும் உன் மகிழ்ச்சியை திருட முடியாது. உன் அதிர்ஷ்டம் உன்னோடே உள்ளது, அது மனிதர்கள் மீது சார்ந்து இல்லை. நீ நினைத்து பாருங்கள், உன் முன்னேற்றம் உன் உள்ளே இருந்து வருகிறது. உன் மனதில் உறுதியுடன் நடந்தால் யாரும் உன்னை நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கை முழுமையாக அம்மன் கரங்களில் பாதுகாக்கப்படுகிறது. உன் அதிர்ஷ்டம் நீக்க முடியாதது, உன் மகிழ்ச்சி நீக்க முடியாதது. உன் மனதில் ஏற்பட்ட வலி உன்னை உருவாக்கியது. அது உன்னை வலிமையாக்கி உன்னோடே சக்தியை வெளிப்படுத்தியது. நீ கடந்ததை மறந்து புதிய பாதையில் முன்னேறு. அம்மன் உன்னோடு இருக்கிறார். அவள் உன்னை முன்னேற்றுவதற்கும் உன் எதிரிகளை திரும்பச் செய்வதற்கும் சக்தியுடன் இருக்கிறார். உன் வாழ்க்கையில் உன் அதிர்ஷ்டம் மனிதர்களின் கையில் இல்லை. அது தெய்வ சக்தியில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் உன்னோடே உள்ளது, யாரும் அதை மாற்ற முடியாது. உன் மனதில் உறுதி வைக்க, நம்பிக்கை வளர்க்க. உன் அடுத்த படி வெற்றி நோக்கி நடந்து கொள்ளும். நினைவில் வைக்க, உன்னை விட்டு சென்றவர் உன் வாழ்க்கையை நிறுத்த முடியவில்லை. அது உன் வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கியது. உன் மனதில் உள்ள வலி உன்னை வலிமையாக்கும். உன் முன்னேற்றத்தை யாரும் நிறுத்த முடியாது. உன் அதிர்ஷ்டம் அவளது கரங்களில் பாதுகாக்கப்பட்டு முழுமையாக உன்னோடே உள்ளது. உன் மனதில் அமைதி வைக்க. ஒளி உன் உள்ளே பெருகட்டும். உன் அதிர்ஷ்டம்.